எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹைடெக் லேப் பேட்ச் த்ரீ எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை நம்ம ஒரு வீடியோவாக போடலான்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஹைடெக் லேப் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ப்ராசஸ் வந்து இப்போ ஸ்கூல் மேப்பிங் வந்து போயிட்டுருக்கு. அவங்க எடுத்திருக்கிற மிடில் ஸ்கூல் ப்ளஸ் வந்து பக்கத்துலேயே இருக்கிற ப்ரைமரி ஸ்கூல்லையும் அவங்க சேர்த்து பார்க்குற மாதிரி இப்போ மேப்பிங் பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த மேப்பிங் ப்ராசஸ்லாம் முடிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா தான், அதாவது இன்னும் ஒரு ஒன் மந்த் கிட்ட நம்ம வந்து வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஹைடெக் லேபுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே சிஸ்டம் வந்து இன்னும் ரெடி ஆகலை. ஸோ இது எப்படி இருந்தாலும் ஆகஸ்ட்டில் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து ஆகஸ்ட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா இப்போ ஜூலை ஜூலை வந்து எண்டுக்குள்ளே நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போ ஆள் எடுத்துட்டாலும் வேஸ்ட்டாக தான் அங்கே போயிட்டு இருக்கணும். ஸோ அதனால் வந்து இப்போ இருக்கிறவங்களே கொஞ்சம் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை லாஸ்ட்டில் வந்து நம்ம பேட்ச் த்ரீ வந்து எதிர்பார்க்கலாம். நம்ம கவுன்சிலிங் கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. யார் யாரை வந்து கூப்பிடுவாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு பேட்ச் செகண்ட் பேட்ச்சில் வந்து போக முடியாதவங்க, நிறைய பேர் வந்து எழுதி கொடுத்துட்டு வேணான்னு சொல்கிறவங்க, அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னுரிமை கிடைக்கும். இந்த செகண்ட் சிபிடி எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணுறவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து அது கொஞ்சம் ரேர் தான். ஆனால் முன்னாடி ஃபஸ்ட்டு செகண்டில் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. செகண்ட் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு வாய்ப்பு வந்து குறைவாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை நீங்கள் வந்து ப நல்லபடியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ வந்து பேட்ச் த்ரீ வந்து கன்ஃபார்ம் தான், கன்ஃபார்மாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கெல்ட்ரான் நிறுவனமே வந்து இந்த ட்ரைனிங்கில் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஸோ வாய்ப்பு வரும்போது நம்ம வந்து கண்டிப்பாக அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.